Taste Daily. Taste the Daily.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம வரக்கூடிய ஆடி மாதத்தில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, ஆடி மாதத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆடி மாத பிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு புதன்கிழமை தான் ஆடி ஒன்று அப்படின்னு கேலண்டரில் போட்டிருக்கு. ஆனால் சூரிய பகவான் வந்து செவ்வாய்க்கிழமையே கடகராசிக்கு போயிடுறாரு. அதனால் நம்ம இப்போ ஒரு வீட்டில் வந்து முன்னோர்களுக்கெல்லாம் இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கிறது இல்லையா, சூரியனினுடைய பாதை கீழ்நோக்கு பாதையாக வருது. அண்ட் தேவர்களுக்கு வந்து இரவு பொழுது ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஆடி மாதம் நம்ம இந்த சூரியன் வந்து கடகத்துக்கு போகும் பொழுது பித்ருக்களுக்கு வந்து வேண்டிக்கிறது நல்லது. ஸோ வீட்டில் வந்து ரொம்ப திருமண தடையாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து என்கிட்ட வந்து சொல்லி குறைப்பட்டது, எங்கள் வீட்டில் இறந்தவர்களுக்கெல்லாம் எதுவுமே செய்யறது கிடையாது, இதனால தான் என் வீட்டில் என் பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகாமல் இருக்கா, குழந்தை பிறக்காமல் இருக்கான்னு சொல்லியெல்லாம் நிறைய பெற்றோர்கள் வந்து வருத்தப்படுவாங்க. அவங்க இப்போ இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கூட அதுக்கான முயற்சியை வந்து எடுக்கிறது இல்லை அப்படின்னு. அது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். பட் இருந்தாலும் எல்லாருமே மாறுவாங்க, இல்லை எல்லாருமே அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் வீட்டில் பண்ண முடியல, எங்கள் வீட்டில் பெரியவங்களும் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைக்கு இந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த செவ்வாய்க்கிழமை வந்து ஏதாவது ஒரு கோவிலில் போயிட்டு அரிசி பருப்பு இதெல்லாம் நம்ம வந்து தானமாக வந்து கொடுக்கலாம். அண்ட் உங்களுடைய வீட்டில் வந்து நான் இலை போட்டு படைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் செவ்வாய்க்கிழமை அந்த இலை போட்டு படையல் மாதிரி நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது முன்னோர்களுக்கான வழிபாடு. ஸோ உங்கள் வீட்டில் எப்போவும் என்ன பண்ணுவீங்களோ அதை பண்ணிங்கனாலே போதுமானது. அண்ட் நமக்கு வந்து இந்த ஆடி மாதத்தில் வந்து ஃபஸ்ட்டு வரக்கூடியது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து ஆடி வெள்ளிக்கிழமை பெண்கள் வந்து குறிப்பாக ஒரு புத்துக்கு போய் பால் தெளிக்கிறது, நாகத்துக்கு வந்து குறிப்பாக இந்த ஆடி மாதம் வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். எதனாலன்னா இது வந்து இந்த பாம்போடைய ப்ரீடிங் சீசன், முட்டையிடக்கூடிய காலம், குட்டி போடும். ஸோ நம்ம வந்து அந்த நாகத்தை வணங்கும் பொழுது, சர்ப்பங்களுக்கு நம்ம வந்து அந்த வேண்டுதலை வைக்கும் பொழுது சந்ததி விருத்தி, நம்மளுடைய குடும்பங்கள்லையும் சந்ததி விருத்தி ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக நாகங்களை வணங்கக்கூடிய ஒரு வழிபாடை நம்ம முன்னோர்கள் வந்து வைத்தார்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை வந்து நமக்கு ஆடி பௌர்ணமி வருது இருபத்தி ஒன்றாம் தேதி. ஸோ ஆடி பௌர்ணமி வந்து என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து கடக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அதே போல் இங்கே நமக்கு மகரத்தில் வந்து சந்திர பகவான் சஞ்சாரம் செய்வார். ஸோ இந்த சஞ்சாரம் மகரத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கடகத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் இந்த தட்சிணாயன புண்ணிய காலம், அதாவது இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமியும் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் விசேஷம். ஸோ தை மாதத்தில் வரக்கூடியது தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பௌர்ணமியில் வந்து இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு குடும்பத்தில் கிடச்சி, குலதெய்வ அனுகிரகம் நமக்கு கிடச்சி, இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்க நம்ம இந்த ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியில் சிறப்பான வழிபாடுகளை நீங்கள் வீடுகளில் வந்து பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் ஆடி அமாவாசை மற்றும் இந்த பௌர்ணமி வரைச்சி ஆடி தபசு வரும். இந்த ஆடி தபசு வந்து அம்மன் தவம் இருந்து, இது வந்து சங்கரன் கோவிலில் ரொம்ப விசேஷம் இந்த ஆடி தபசு. ஸோ சங்கரன் கோவிலில் அம்மன் வந்து அவ நெருப்பில் வந்து நின்று தப த தபஸ் பண்ணி சங்கரனை வந்து மணந்து கொண்டாள் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆடி மாதமே அம்மனுக்கு உகந்த மாதம். இதில் செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கட்டும், வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஒரு முக்கியமான தினங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்கள் யாரை வணங்கினால் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்தகன்னி வழிபாடை வந்து செய்யலாம். ஸோ பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மண் வளம் நல்லா இருக்கணும், நல்ல விளைச்சல் இருக்கணும், நல்ல மழை பொழியணும் அப்படின்னு நம்ம வேண்டுதலை வைக்கிறதுக்கு சப்தகன்னி வழிபாடை இந்த ஆடி மாதத்தில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்தது ஆடி கிருத்திகை வந்து ஆடி கிருத்திகை வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு வந்து காவடி எடுத்து முருகனினுடைய பக்தர்கள் வந்து ஆடி கிருத்திகைக்கு விரதம் இருப்பாங்க. அதுவும் திருத்தணி வந்து ரொம்ப அதுக்கு விசேஷம். ஸோ இந்த ஆடி கிருத்திகையில் முருகனுக்கு வந்து வழிபாடு செய்து திருத்தணி சென்று முருகனை வழிபட்டால் அவர்களுக்கு அவங்க நினைத்த வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படிங்கிறது பொதுவாக இந்த திருத்தணி மக்கள், திருத்தணிக்கு போகக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு நம்பிக்கை. ஸோ அறுபடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு படையும் ஒவ்வொரு மாதத்தில் வந்து விசேஷம். ஸோ இதில் ஆடி மாதத்தில் கிருத்திகா நட்சத்திரத்தில் அறுபடை வீடுகளில் முருகனுக்கு உகந்தது வந்து திருத்தணி தான். அதனால் இந்த ஆடி கிருத்திகையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அடுத்தது ஆடி பதினெட்டாம் பெருக்கு. இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு கலந்த சாதம்லாம் பண்ணி நீர் வளம் நன்றாக இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ நம்ம ஆற்றுல வந்து புது வெள்ளம் வரும். இந்த ஆடி மாதம் வந்து ஆற்று ஆறுகளுக்கு நீர்நிலைகளுக்கு எல்லாமே வந்து நமக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கணும், எப்பொழுதுமே மாதம் மும்மாறி மழை வேணும்னு சொல்லி பஞ்சபூதங்களான நீருக்கு வந்து பூஜை பண்ணுறதுங்கிறது இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கில் செய்யக்கூடிய ஒன்று. அடுத்தது வந்து ஆடி பூரம். ஆடிப்பூரம் வந்து அம்மனுக்கு ரொம்ப விசேஷம். அது வந்து அம்மனுக்கு வந்து சீமந்தம் பண்ணுறதுன்னு சொல்லி எல்லா அம்மன் கோவில்லையுமே அம்மனுக்கு வந்து வளகாப்பு வந்து செய்வாங்க. இந்த குழந்தை இல்லாதவர்கள் வந்து இந்த ஆடிப்பூரத்தில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுக்கறதும், மற்றவர்கள் அங்கிருந்து அம்மனினுடைய வளையலை வாங்கி கையில் போட்டுக்கிறதும் அவங்களுக்கு சீக்கிரமே வளகாப்பு வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ இந்த ஆடிப்பூரம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாளின் பிறப்பிடமான ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடி பூரம் வந்து உற்சவம் நடக்கும். ஆண்டாளுக்கு வந்து பத்து நாள். ஸோ எல்லா திவ்ய தேசங்கள்லேயுமே வைணவ திருத்தலங்களில் இந்த ஆடிப்பூரத்தில் ஆண்டாளுக்கு நல்ல ஒரு மகத்தான ஒரு உற்சவம் வந்து இந்த ஆடி மாதத்தில் நடைபெறுவது உண்டு. அது ரொம்ப ஒரு வி விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒன்று இந்த ஆடிப்பூரம் வைணவ திருத்தலங்களில். சைவ திருத்தலங்கள்லேயும் மற்ற அம்மன் திருத்தலங்கள்லேயும் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு வந்து இந்த ஆடி பூரத்தில் வந்து வளகாப்பு செஞ்சு அம்மனுக்கு சீமந்தம் நடப்பது அப்படிங்கிறது இந்த நாளில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஆடி மாதத்தில் ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம், இது எல்லாமே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். சூரியனினுடைய பாதை தெற்கு நோக்கி போகிறதுனால இது தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த புண்ணிய காலத்தில் இந்த ஆடி மாதம் ஆரம்பித்தாலே அடுத்த ஆறு மாத காலமும் நமக்கு மாதா மாதம் ஒரு திருவிழா கோலமாகத்தான் இருக்கும். பண்டிகைகள் தொடங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஸோ ஆடி பிறந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே அடுத்தது ஆவணியில் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, அப்புறம் ஆவணிக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் நமக்கு மாலைய பட்சம் வந்துடும். அப்புறம் நவராத்திரி வரும், தீபாவளி வரும், கார்த்திகை வரும். மார்கழி மாதத்தில் நமக்கு சிறப்பாக ஐயப்பன் பூஜைகளும், வைகுண்ட ஏகாதசி, அப்புறம் தை மாதம் நமக்கு பொங்கலோட அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆனால் உத்தராயண புண்ணிய காலம் வரும்பொழுது ஸ்ரீராம நவமியோட நமக்கு எல்லாமே வந்து இந்த பண்டிகைகள் எல்லாம் முடியக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஸோ இந்த ஆடி மாதத்தில் நம்ம உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அம்மன் ஆலயங்களில் கூழ் வார்ப்பதும், ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மனுக்கு கூழ் வார்த்து அதை பிரசாதமாக நாமளும் உட்கொள்ளுவதும் ஒரு பெரிய திருவிழாவாகவே நடைபெறுகிறது. ஸோ இந்த காலகட்டமானது இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்ய முடியுமோ அந்தந்த காலகட்டங்களில் இது எல்லாத்தையுமே நம்ம தவறாமல் செய்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் ஆடி மாத சிறப்புகள் என்ன, என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.